வறுமையே வாழ்க்கையா? வறுமை என்ற எண்ணம்தான் வாழ்க்கையா என்ற தலைப்பில் இங்கு ஒரு பட்டிமன்ற தொகுப்பை காண்போம். வறுமை என்பது வளத்தை கெடுப்பது என்ற நினைவு தவறானது. வறுமை இருந்தால்தான் வளமைக்கு நாம் பாடுபடுவோம். வளமை இருந்தால் அதை வைத்து வாழ்ந்து பின்பு வருபவர்கள் வறுமையில் வாடுவார்களே என்று இந்த தலைப்பை பற்றி ஒரு முன்கருத்தை இப்போது சொல்லிவிட்டு பட்டிமன்றத்தை தொடங்குவோம். இதற்கு நடுவராக காலமும், வறுமையே வாழ்க்கை என்ற தலைப்பை பேச வறுமையின் பிள்ளை என்கின்றவரும், வறுமை என்ற எண்ணம்தான் வாழ்க்கை அதை பற்றி பேச வளமை தலைவன் என்கின்றவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். முதலாவதாக வறுமையான வாழ்க்கை என்ற தலைப்பில் உரையாட வறுமையின் பிள்ளையை அழைக்கின்றோம். காலமாக வந்த நடுவர் அவர்களுக்கு வணக்கத்தை கூறி நான் இங்கு பேச வந்துள்ளேன். வறுமையான வாழ்க்கையை பற்றி பேச வந்துள்ளேன். ஐயா, எங்கு வறுமை இல்லை? தினமும் உழைக்கின்றான். ஆனால் அடுத்த நேரம் அவன் தேவைக்கு பணமில்லை. தேவைக்கு பணம் கிடைக்காமல் போகட்டும், அவன் உணவுக்காவது பணம் இருக்கலாம் அல்லவா? அதுவும் அவனிடம் இருப்பதில்லை. காலை விடிந்ததும் உழைக்க ஆரம்பிக்கின்றான். ஆனால் அவன் மாலை வீடு செல்லும்போது வறுமைதான் அவன் குடும்பத்தை ஆட்சி செய்கிறது. எதிரே பேச வந்திருக்கிறாரோ, வறுமை என்பது எண்ணமே ஆகுமே தவிர வாழ்க்கை அல்ல என்று எப்படி சாத்தியமாகும்? தினமும் உழைக்கின்றான். தினமும் தன் தேவைகளை பூர்த்தி செய்ய இயலவில்லை ஒரு உழைப்பாளியால். காலத்தில் விதைத்தாலும் விதைக்கும் தானிய பயிருக்கு உரம் வாங்கக்கூட பணம் இருக்காது. இங்கு ஒரு தோட்டத்தின் முதலாளி என்று பெயர்தான். ஆனால் அங்கு அவர் ஒரு கடனாளி. அவர் வறுமையாக இருப்பதால் தான் கடன் வாங்குகிறார் நடுவர் அவர்களே. ஆகவே எவ்வளவு உழைத்தாலும் இங்கு யாரும் வளமையான வாழ்க்கை வாழ்வதில்லை என்று எனது பதிவை பதிவு செய்து விடைபெறுகிறேன். அருமையான பேச்சு, அருமையான தலைப்பு. வறுமையின் பிள்ளை வறுமைதான் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்கிறது என்று கூறி சென்றுள்ளார் வறுமையின் பிள்ளை. அடுத்ததாக வளமையின் அரசன் வருகிறார். வறுமை வாழ்க்கையை ஆட்சி செய்யவில்லை என்று சொல்லி வறுமையான எண்ணம்தான் நம்மை ஆட்சி செய்கிறது என்று கூற வளமையின் அரசன் இங்கு வந்துள்ளார். நடுவர் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை கூறி எனது உரையை இங்கு ஆரம்பிக்கின்றேன். நடுவர் அவர்களே, இங்கு வறுமை வாழ்க்கை நடத்துகிறது என்று வறுமையின் பிள்ளை பேசினார். ஆனால் அது முற்றிலும் தவறு. நாம் முதலில் வறுமையில் இருக்கிறோம் என்று நினைத்தால்தான் நாம் ஒரு கடனாளி, வறுமை வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம் என்று சொல்லலாம். நாம் ஏன் நாம் ஏன் நம்மிடம் எவ்வளவு இருப்பு இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் தேவையை மாற்றிக்கொள்ளக்கூடாது? தேவைகளை மாற்றினால் ஏன் இங்கு வறுமை என்பது நம்மிடம் இருக்கிறது? சொல்லுங்க நடுவர் அவர்களே. தேவைகள் என்பது அவரவர் மனிதனின் தேடலை தவிர அவர் வாழ்க்கை அல்ல. உழைத்தாலும் உணவு வாங்க பணமில்லை என்று வறுமையின் பிள்ளை கூறினார். ஏன் நடுவர் அவர்களே, உழைப்பதற்கும் வந்த பணம் நாம் வாழ்வதற்கே தவிர ஆடம்பரத்திற்கு அல்ல. நாம் அன்றாட வாழ்க்கையை சரி செய்ய மட்டும்தான் நம் உழைக்கும் பணம் நமக்கு உதவியாக இருக்க வேண்டும். பிறர் வாழும் வாழ்க்கையை ஒப்பிட்டு வாழாமல் நம் வாழ்க்கைக்கு தேவையை மட்டும் எண்ணி வாழ்ந்தால் வறுமை நம்மில் யாருக்கும் இல்லை. விவசாயத்தை பற்றி வறுமையின் பிள்ளை ஒரு கருத்தை சொன்னார். விவசாயத்தில் வறுமை என்று சொல்கிறாரே, ஏன் விவசாயத்தில் வறுமை வர காரணம் என்ன? நம்மில் இடப்பரப்பு அதிகம் இருந்தாலும் நம்மிடம் உள்ள பணத்தை வைத்து திட்டமிட்டு செயல்பட்டால் நமக்கும் சரியான முறையில் லாபம் கிட்டும். இதனால் வறுமை ஏற்படாது என்று சொல்லி வறுமை என்பது அவரவர் எண்ணமே தவிர வாழ்க்கை இல்லை என்று முடிவை தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருமையான பேச்சு. வறுமை ஒரு மனிதனின் மனதில் தோன்றும் எண்ணமே தவிர வாழ்க்கையில் என்று சரியான முறையில் விளக்கத்தை சொன்னார் வளமை அரசன். ஆமாங்க, வறுமை நம் தேவைகளை பொறுத்துத்தான் ஏற்படுகிறது. எதிரே உள்ளவர் வாழ்வை பார்த்து வாழ்ந்தால் நாம் கடனாளி ஆகிறோம். அப்புறம் நம் வறுமைதான் வாழணும். நம்மிடம் உள்ளதை வைத்து நல்லபடியாக நாம் நம் வாழ உணர்வான தேவையை மட்டும் செலவு செய்தால் வறுமை இருக்காது. இன்று ஒரு ரூபாயாக தெரியலாம், அதை வருடத்தில் முழுவதும் சேர்த்து வந்தால் 365 ரூபாயாக மாறும். நம் தேவையை பூர்த்தி செய்ய நம்மிடம் பணம் இருக்கும். நாம் நம் மன எண்ணத்தை மாற்றிவிட்டால் நமக்கு வறுமை வராது என்று இத்தலைப்பிற்கான முடிவை உங்களிடம் பகிர்ந்து உங்களிடம் இருந்து விடைபெறுவது காலத்தின் தலைவன்.